நாம் இப்போ இருக்க தோட்டம் வந்து இந்த ஆயிரம் காட்சி பழம்னு நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த தோட்டத்தில் தான் இருக்கோம். ஐயா பக்கத்தில் தான் இருக்காங்க. ஐயா இவரு கிடையாது, ஐயா அது இருக்காங்க. ஸோ ஐயா வந்து நமக்கு மிளகு கொடுத்து அனுப்புகிறாங்க, நீ மிளகு எத்துமே ஊருக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த மிளகோட அந்த தன்மை எப்படி கண்டுபிடிக்க சொல்கிறேன். நீங்கள் கடையில் சாப்பிட்ற அந்த காஞ்ச மிளகு வந்து இதுதான். பச்சையாக எடுத்து அப்படியே காய வச்சாங்கன்னா காஞ்ச மிளகு. வெள்ளை மிளகு பார்த்துருப்பீங்க, அது விலை அதிகமாக இருக்கும். அது எப்படி எடுக்கிறாங்கன்னா, இது வந்து பழம் இருக்குது பாருங்கள், இந்த பழத்தில் இப்படி பிடிங்க, இந்த பழத்தோட தோல் பாருங்க, இந்த தோல் எடுத்துட்டு ஓகே வந்துடுச்சு.
சார் பழம் எடுத்துங்க, அது போய் பரவாயில்லைங்கப்பா.
இதுதான் வெள்ளை மிளகு. அந்த மிளகு நல்லா பழமாக பழுத்து அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறது வெள்ளை மிளகு. இது அவ்வளோதான்.
இது ப்ரீமியம் குவாலிட்டி.
இது வந்து ஒரு ஊடு பயிராக தான் இங்கே பண்ணுறாங்க பெரும்பாலும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறதே பலா தோட்டம் தான். அந்த ஆயிரம் காய்ச்சி பலான்றது இது அங்கே இருக்குது பக்கத்தில். நம்ம அங்கே தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த பலா மரத்தில் மிளகு ஏற்றிருக்காங்க. இது வந்து போன வருடம் ஒரு அஞ்சு கிலோ அறுவடை கொடுத்துருக்கு. ஸோ இந்த வருடம் கொஞ்சம் அறுவடை காணோம், போன வருடம் நல்லா கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் ஊடு பயிராக கட்டாயம் மிளகு பண்ணலாம். என்னென்னா ஊடு பயிர் வந்துட்டு நீங்கள் வியாபாரத்துக்கு தேவையில்ல, உங்களுக்கு பண்ணிங்க. இன்றைக்கி பெப்பர் ஐம்பது கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அது போல் விற்கிது. ஸோ நீங்கள் இது பண்ணி நீங்களே பெப்பரை அரைச்சிக்கலாம். இது பெரிய ப்ராசஸ் எல்லாம் இல்லை, மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா அதான் பெப்பர், வேறு ஒன்றுமே கிடையாது இதில்.